வணக்கம். திருப்பதிக்கு எல்லாம் ஃபேமிலியோட எல்லாம் கிளம்பிட்டோம். நாளைக்கு வந்து புதன்கிழமை சொர்க்கவாசல் திறந்து 10 நாள் திருப்பதியில வந்து சொர்க்கவாசல் திறந்திருக்கும். நாளைக்கு புதன்கிழமை ஏழுமலையான நாங்கள் தரிசிக்க போகிறோம். காலையில் திருப்பதிக்கு 5 மணிக்கு நாங்கள் ரீச் ஆகிட்டோம். பயங்கர குளிர். இந்த கிளைமேட் அந்த குளிருக்கும் அந்த மலை ஏறுறப்போ நல்லா செமையாக சூப்பராக இருந்தது. கோவிந்தா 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 கோவிந்தான்னு எல்லாருமே ஃபேமிலியோட கத்திட்டு ஏறுறப்போ அந்த ரொம்ப சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது.
எப்படி போகணும்?
ఏడుకొండలవాడ వెంకటరమణ గోవింద గోవింద.
எப்படி போகணும்?
जहाँ अपन वो माथा टेके थे ना, माथा बाहर में।
மொட்டையும் வந்துட்டான் மாப்பிள்ள.
சாமி தரிசனம் முடிச்சுட்டு எல்லாம் ஷாப்பிங் தாங்க. ஷாப்பிங்கில் ஒவ்வொரு கடையாக ஏறி இறங்கிட்டு என்னென்ன பொருள் இருக்குதுன்னு பார்த்துட்டு ஒவ்வொன்றா பார்க்க வேண்டியதுதான். பாலு, வளையல், அந்த கம்மல் எல்லாம் பார்த்துட்டு இப்படியே சுற்றி முற்றி சிவானியும் பார்த்தா நானும் பார்த்தோம். எல்லாம் இப்படி திரும்பி பார்த்து இந்த கடை மாற்றி இன்னொரு கடைக்கு போகலாவா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனோம். அங்கேயும் பார்த்தோம், எல்லா பொருட்களெல்லாம் நல்லா இருந்தது. பொம்மையெல்லாம் நல்லா இருக்குதுவா, எல்லாமே நல்லா இருக்குதுவா அப்படின்னு சொல்லி சிவானி சொன்னா. அப்புறம் திரும்பி பார்த்து இன்னொரு கடைக்கு போனேன். அவங்க எல்லாம் வளையெல்லாம் இருக்குதுவா எல்லாமே. அதுவும் திருப்பதின்னு போனால் எல்லாமே விளையிச்சுதாங்க. என்ன பண்ண முடியும், எல்லாத்துக்குமே பேரம்பேத்திகளுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வாங்கி ஆகணும். எல்லாம் சாமி சிலை அந்த மாதிரிலாம் பார்த்தோம். அதே மாதிரி நாம கட்டி போனோன்னா 2 கட்டி வாங்கிடுவோம் எப்படினாலும் தேவைன்ட்டு. குங்குமம், கயிறு அந்த மாதிரி. வளையல் பாசி அப்படி தான், பேத்திகளுக்கெல்லாம் வளையல் பாசி வாங்கிட்டு பேக்கெல்லாம் வாங்கிட்டு அப்படியே சாமி ஃபோட்டோ ஒரு கிளான்ஸ் எல்லாமே பார்த்தோம். எல்லாமே சூப்பராக இருந்தது.
మాన వెంకట ప్రసాద్ రెడ్డి గారు, శ్రీనివాస్ రెడ్డి గారు.
ஏழுமலையான நல்ல தரிசித்தோம், சூப்பர் தரிசனம். எல்லாரும் நல்லா ஃபேமிலியோட சாமி நல்லா கும்பிட்டு எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டேன். ரெண்டாவது நம்ம வெளியே போக அந்த சொர்க்கவாசல் செமையாக இருந்தது. சொர்க்கவாசல்னால் இப்படி தான் இருக்குமோன்னு இதுதான் முதல் டைம் நான் போனது. ரொம்ப குடும்பம் ஹாப்பி, நானும் ஹாப்பி. அப்படியே போயிட்டு வெளியே நம்ம வர்றப்போ லட்டு கொடுத்தாங்க, பிரசாதம் எல்லாம் பிரசாத லட்டு வாங்கிட்டு எல்லா ஃபேமிலியோட எல்லாம் வெளியே வந்து சாமி அப்படியே ஒரு சுற்றிட்டு எல்லாம் வெளியே வந்துட்டு நைட்டெல்லாம் ட்ராவலு காலை விடிகாத்தால் 4 மணிக்கு தான் வீட்டுக்கு நாங்கள் வந்தோம். எல்லாருக்காக கடவுள்கிட்ட ஏழுமலையான்ட்ட வேண்டிட்டு வாழ்க வளமுடன்.